Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, என்னென்ன பலன்கள் இன்னைக்கு சிறப்பாக அமையுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நம்ம ராசிக்கு மட்டும் யூனிக்காக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு இந்த நேரம் மிச்சமாகுங்க. நமது வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்கள் மொபைல் தேடி நமது தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கணும்னா இப்போயே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் மாதத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி இன்றைய தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கையும், ஆறாம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நல்ல உயரத்தை நீங்கள் அடையக்கூடிய, உச்சத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த வகையில் உங்களுக்கு உயரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் உங்களது பர்சனல் வாழ்க்கை ரீதியாகவும் நல்ல ஒரு மிகப்பெரிய உய உயர்வை நீங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அபாரமான வளர்ச்சி, சர்ப்ரைஸான வளர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. சாதாரணமான வளர்ச்சியாக இருக்காது, அது அசாதாரணமாக இருக்கும். ரெகுலராக மற்றவங்க பெறக்கூடிய வளர்ச்சியாக இது இருக்காதுங்க. மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் காணக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குது. குறிப்பாக வியாபாரத்தில் சூப்பரான ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெற முடியுங்க. மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில, காது குளிரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் சார்ந்த ஆலோசனைகள் நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல பெரிய மாற்றங்கள் உங்கள் தொழிலில் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் மூலமாக சில வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் போய் நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு அதற்கான இன்டர்வியூ எல்லாம் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கான நல்ல வேலைவாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்போது நீங்கள் ஜாப் கிடைத்து நல்ல மனதிற்கு பிடித்தமான ஜாப் கிடைத்து செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு தெளிவான மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. சில பேர் வந்து விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணும், ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆர்வத்தோடு இன்னைக்கு காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பண வரவுகளும் அதற்கேற்ப இன்னைக்கு உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆனால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. முடிந்த அளவுக்கு வந்து பணத்தை வந்து எப்படி பெருக்கலாங்கிறத நீங்கள் யோசிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் தொழில் சார்ந்த ஆலோசனைகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக கூட உங்களுக்கு நல்ல ஐடியாஸ் பிஸ்னஸ் ரீதியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. பண வரவுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வி முன்னேற்றம் வேற லெவல் இருக்குங்க. நீங்கள் அதிகமான மதிப்பெண்களை பெற்று உயர்கல்விக்காக தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது உங்கள் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் போன்ற நல்ல ஒரு முதல் நிலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் படிப்பில் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல மதிப்பெண்களை உங்களால் இப்பொழுது பெற முடியும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உணர்ச்சிகரமான சில பிரச்சனைகளை அணுகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. சென்டிமெண்டலான சில விஷயங்களை மனசில் வைத்துக்கொண்டு தேவையில்லாத நேர விரயத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதனால அதில் எச்சரிக்கையாக இருங்க. இந்த தினம் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்கிறது ரொம்ப ரொம்ப லாபகரமாக உங்களுக்கு தோன்றினாலும் கவர்ச்சிகரமாக இருந்தாலும் நீங்கள் தகுந்த ஆலோசனை பேரில் நீங்கள் முதலீடு செய்வது நல்லதுங்க. நல்ல அனுபவசாலிகளை நீங்கள் ஆலோசித்து தான் முதலீடு பண்ணணுங்க. இந்த தினம் உங்கள் குழந்தைகளுக்காக ஏதாவது நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் உங்கள் குழந்தைகளுக்கான ஏதாவது ஃபங்க்ஷனுக்காக நீங்கள் இன்விடேஷன் டைப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குங்க. இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அழைப்புதல் அச்சிடக்கூடிய ஒரு நாள். உங்கள் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரியே வாழ்வாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பெருமையும் உங்கள் குழந்தைகள் குறித்த நல்ல கவலை இல்லாத சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு உங்களது கனவுகள் என்னவோ அது எல்லாமே நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களது குழந்தைகளை பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கும். உங்கள் குழந்தைகள் எல்லாமே உங்கள் கனவை நிஜமாக்குவாங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் புதுசாக ஐடியா பண்ணுவதன் மூலமாக நீங்கள் வந்து பணத்தை சம்பாதிக்க முடியும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல புதியதாக புத்தம் புதியதாக காதல் மலரக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து காதல் வாழ்க்கையின் இனிமை இன்றைய தினம் அற்புதமாக அனுபவிப்பீங்க. நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையும் கண்டு பயந்து விடக்கூடாதுங்க. ஏன்னா சூழ்நிலையை பார்த்து நீங்கள் பயந்துட்டு ஓடுனீங்க அப்படின்னா அது ரொம்ப மோசமாக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதனால நீங்கள் எந்த சூழலாக இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று அதுக்கான பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுத்து நீங்கள் அதை தீர்ப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும், நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்கள் அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்க காதலர் மீது உங்க வாழ்க்கை துணை மீது இன்னும் அதிகமான காதல் வாய்ப்பிடக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையும் இனிமையான சொற்களை பேசி உங்க கூட வந்து இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு தித்திப்பாக அமையக்கூடிய இல்லற வாழ்க்கையை காத்திருக்குங்க. எல்லா விதமான வயதினருக்கும் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்கள், உங்களுக்கான வெற்றிகள் வந்து சேரும். குறிப்பாக கல்வி முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக நல்ல ஆதரவு, நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ இல்லையோ, உங்கள் உடன் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. இன்றைய தினம் சந்தோஷமான அற்புதமான ஒரு நல்ல செய்திகளும் உங்களுக்கு மனதிற்கு இனிமையாக கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள், சந்தோஷமான ஆனந்தமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ஆதரவு பெருகும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல ஒரு மெச்சூரிட்டியான நாள். இன்றைய தினம் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நீங்கள் சமாளிக்க முடியுங்கிற ஒரு நல்ல மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். புதிதாக வேலைவாய்ப்புக்கான முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக, வெளியூர் பயண வேலைவாய்ப்புகள் மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் மெச்சூரிட்டியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் அதிகமாக கிடைக்குங்க. ஆனால் ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசையும் உங்கள் மனசுல அதிகமாகிட்டே போகும். ஸோ எந்த மாதிரி வாழணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுறது உங்கள் கையில் இருந்தாலும் நீங்கள் முதல்ல வந்து நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு தான் செயல்படணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதனால இன்றைய தினம் பண வரவுகள் இந்த வரக்கூடிய இந்த வேலையில சேமிப்பில் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது நல்லது. இன்றைய தினம் தொழிலில் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். அதன் மூலமாக அற்புதமான நல்ல முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெற முடியும். அபார வளர்ச்சியான நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.